மறந்து போயிடுச்சு.
சரி, அவரோட தந்தையார் வந்து புகழனார், அம்மையாரோட பேர் வந்து மாதினியார். இவர் திரு ஆமூர் என்ற தலத்துல வந்து அவதாரம் செய்தவர் திருநாவுக்கரசர். அவருடைய பேர் வந்து மருள் நீக்கியார். சின்ன வயசுல அவங்க அப்பா வந்து மருள் நீக்கியார்னு வைக்கிறார். ஏன்னா சமணம்ங்கிற மருள் வந்து இருக்கு, அதை நிலைநாட்டி சைவம்ங்கிற ஒளியை நிலைநிறுத்த போறாருன்னு அப்பயே அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால மருள் நீக்கியார்னு வைக்கிறாரு. அவர் வந்து அவருக்கு முன்னாடி ஒரு அக்கா இருக்காங்க, திலகவதியார் அவங்க பேரு. அவங்க வந்து அக்காவுக்கு 12 வயது ஆகும்போது திருமணம் பேசி முடிவு பண்றாங்க. அவர் வந்து கலிப்பகையார், அவங்க வந்து சேனாதிபதியா இருக்கக்கூடியவங்க. அப்ப திருமணம் பேசி முடிச்ச உடனே அவருக்கு வடநாட்டுல ஒரு போர் வருது, வாதாபியில புலிகேசி மன்னனோட போருக்கு போறார். போருக்கு போன இடத்துல என்ன ஆச்சுன்னா, போர்ல வெற்றி அடைகிறாங்க. ஆனா வீரமரணம் அடைஞ்சிறாரு அந்த திருமணம் பேசின மாப்பிள்ளை மணமகன். அப்ப இதுக்கிடையில இங்க என்ன ஆகுது அப்படின்னா, திருவாமூர்ல இந்த திலகவதியாரோட அப்பா அம்மா இருக்காங்கல்ல, புகழனார் மாதினியார். அதுல புகழனார் வந்து காலமாயிடுறாரு. அவர் காலமானோடனே அவங்க அம்மாவும் அவருக்கு பின்னாடியே போயிடுறாங்க. அப்ப அப்பாவும் அம்மாவும் வந்து காலமாயிட்டாங்க. போருக்கு போன மாப்பிள்ளையும் அங்க போர்ல வீர மரணம் அடைஞ்சிட்டாரு. அதனால என்ன பண்றாங்கன்னா, திலகவதியார் வந்து அவங்க தான் எங்க அப்பா அம்மா பார்த்த மாப்பிள்ளை, அவருக்கு என்னை உறுதி செய்ததுனால அவர் இறந்ததுனால நானும் உயிர் துறப்பேன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு குண்டத்தை அமைச்சு அதுல அக்னியை வளர்த்து அதுல வந்து அவங்க இறங்க போறாங்க. அப்ப நாவுக்கரசர் வந்து என்னன்னா, மருள்நீக்கியார் 5 வயசு குழந்தை, அப்பாவும் அம்மாவும் இறந்துட்டாங்க. இப்ப அக்கா ஒருத்தர் தான் இருக்காங்க. அவங்களும் வந்து என்ன பண்ண போறாங்க, நெருப்புல வந்து இறங்க போறாங்க. அப்ப என்ன பண்றாரு, போய் தன்னோட அக்காவோட கால் ரெண்டையும் பிடிச்சுக்கிறாரு. அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, இப்ப நீயும் உயிர் விட்டா உனக்கு முன்னாடி நான் இந்த நெருப்புல இறங்கிடுவேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னோடனே தன்னோட தம்பிக்காக அவங்க திருத்தொண்டு, திருமணம் பண்ணாம தொண்டுகளா செய்றாங்க. கோயில்ல போய் திருவதிகை வீரட்டானத்துல போய் இருந்து ஒரு மடம் அமைச்சு நந்தவனம் அமைச்சு சாமிக்கு பூ தொடுத்து கொடுக்கறது, கோயில போய் கூட்டுறது, மெழுகிறது, அந்த மாதிரி வேலைகளை தொண்டுகளை செய்றாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, இவருக்கு கொஞ்சம் வயசு வந்துருச்சு. அப்ப என்ன பண்றாரு, சிவபெருமான் நம்மளுக்கு என்ன செஞ்சாரு, நமக்கு திருவருள் செய்யலையே, நம்மளுக்கு இவ்வளவு அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அக்காவுக்கு மனம் பேசினவர் இறந்துட்டாரு, இப்படி இருக்கேன்னு சொல்லி என்ன பண்றாரு, அப்ப சமண சமயம் வந்து வேகமா பரவுது. இப்ப எல்லாம் நமக்கு பாத்தீங்கன்னா ஒரு புதுசு புதுசா நிறைய சாமிகள் வருதுல, தெரியுதா? சாய்பாபான்னு ஒருத்தர் புதுசா வந்துட்டாரு, புதுசா வராகின்னு வர்றாங்க. இந்த மாதிரி நிறைய வந்தோடனே நம்ம என்ன பண்றோம், நம்ம டக்குன்னு விட்டுட்டு மாறுறோம். நம்ம தாத்தா பாட்டி நம்ம முன்னோர்கள்லாம் வழிபட்ட தெய்வத்தை விட்டுட்டு புதுசா ஒரு சாமி வந்தோடனே என்ன பண்றோம், புது மோகம்தான். வெளிநாட்டு கலாச்சாரம் வந்தோடனே நம்ம என்ன பண்றோம், நம்ம பாரம்பரியத்தை விட்டு அவங்க கலாச்சாரத்துக்கு மாறுறோமா இல்லையா? அது போல என்ன பண்ணியிருக்காங்க, இவரும் மாறிட்டார். சைவ குடும்பம், வழி வழியா சிவபெருமானுக்கு தொண்டு செய்யக்கூடிய குடும்பம். அவர் என்ன பண்றாரு, சமண சமயத்துல போய் சேர்ந்துட்டார். சேர்ந்து அவருக்கு அங்க போய் தர்மசேனர்னு பேர் வச்சு அங்க இருக்க மத குருமார்களுக்கெல்லாம் தலைமை குருவாகி அங்க அவங்க சித்தாந்தத்தெல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு பெரிய ஆளாயிட்டார் அங்க. அப்ப அவங்க அக்கா என்ன பண்றாங்க, இங்க திருவதிகை வீரட்டானம் இப்ப போனாலும் நம்ம பண்ருட்டி பக்கத்துல கடலூர் மாவட்டம் போய் பார்க்கலாம். அம்மா அமைச்ச நந்தவனம், மிகப்பெரிய நந்தவனம். அதுல அந்த கெடில நதியிலிருந்து நீர் கொண்டு வந்து அந்த நீர் விட்டு அந்த நந்தவனத்தை வளர்த்து அவங்க அதுல இருந்து பூ எடுத்துட்டு போய் சாமிக்கு பூ போட்டது எல்லாம் இன்னும் இருக்கு. இப்பயும் போய் பார்க்கலாம். இதெல்லாம் ஏதோ இந்த அம்மா வந்து பொழுது போகாம சொல்லிட்டு இருக்கு, இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் நடந்தது இருக்கு. அந்த இடங்கள்லாம் நாம தான் போய் பார்க்கணும். அப்படி போகும்போது சும்மா போய் பார்த்துட்டு வந்தோம்னா தெரியாது, இதெல்லாம் தெரிஞ்சுட்டு போய் பார்க்கணும்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்ப அந்த அக்கா போய் தினம் அந்த சாமிக்கு தொண்டு செய்யறாங்கல்ல, அப்ப என்னோட தம்பி இப்படி மாற்று மதத்துக்கு போயிட்டானே, வேற சமயத்தை போய் சேர்ந்துட்டானே அப்படின்னு சொல்லி தினம் சொல்றாங்க. நாங்க எல்லாம் என்ன உனக்கு தானே வழி வழியா அடிமையா இருந்தோம், என் தம்பி இப்படி மாற்று மதத்துக்கு போயிட்டானேன்னு தினம் சொன்னோனே சாமி என்ன சொல்றாரு, நீ பயப்படாத, சூளை நோயை கொடுத்து ஆட்கொள்வோம்னு சொல்றாரு. அதே போல அவருக்கு எங்க என்ன ஆச்சுன்னா, சூளை நோய்னா வயிறு வலி. அப்படியே இந்த செங்கல் சூளை, இந்த சுண்ணாம்பு இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா, அது போல பயங்கரமா வயிறு வலிக்குது அவருக்கு. சாமி கொடுத்ததுதான், சாமியோட திருவருளால கொடுத்துருக்காரு. அப்ப என்ன பண்றாரு, இப்பதான் அக்கா ஞாபகம் வருது. இவ்வளவு நாள் வரல அவருக்கு, அந்த அங்க போய் இருக்கும்போது வரல, இப்ப அக்காவோட ஞாபகம் வந்துச்சு. துன்பம் வரும்போது தானே நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சோன்னே என்ன பண்றாரு, ஒரு நம்பிக்கையான ஒரு வேலையாளை கூப்பிட்டு எங்க அக்காட்ட போய் எனக்கு இப்படி ரொம்ப உடம்பு முடியல, வயிறு வலிக்குதுன்னு சொல்லுங்க, எங்க அக்கா வந்து நல்லா சொல்லுவாங்கன்னே இந்த இவர் வந்து சொல்றாரு. வேலையாள் வந்து சொன்னோடனே அந்த அக்கா சொல்றாங்க, நாங்க வந்து அந்த சமயத்துக்கு வரமாட்டோம், சமணர்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வரமாட்டோம், தம்பியை இங்க வர சொல்லுன்னு சொல்லி அனுப்புறாங்க. அதே மாதிரி போய் அந்த வேலையாள் சொன்னோடனே இவர் என்ன பண்றாரு, வேற வழியே இல்லை. அந்த சமணர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, பாய் தான் உடுத்திருப்பாங்க, தலைமுடியெல்லாம் வந்து இப்படி பிடுங்கி பிடுங்கி போட்டுருவாங்க, மொட்டையா இருக்கும். நடக்கும்போது அவங்களோட சமயம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, கொல்லாமையை சொல்லுச்சு. நம்ம சமயம் தான் கொல்லாமையை சொல்லுது. ஆனா அதை ரொம்ப வலியுறுத்தி அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நடக்கும்போது மயிர்பெலியை வச்சு, ஏன்னா ஈ எறும்புகள்லாம் நம்மளோட காலடியில பட்டுரும், அதுக்கெல்லாம் உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பாவம் வந்துடும் அப்படின்னு. ஆனா சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்றாங்க, ஆனா இந்த மாதிரி சொல்றாங்க. அதை முன்னுக்கு பின் பண்ணா அப்படி போகும்போது இவர் என்ன பண்ணாருன்னா அந்த பாயெல்லாம் அவுத்து போட்டார். அவங்களோட சமயத்துல இருந்த அந்த பாயெல்லாம் அவுத்து போட்டுட்டு ஒரு வெள்ளை ஆடையை கட்டிக்கிட்டு அப்படியே அந்த வேலையாள தோல்ல கையை போட்டு அக்காட்ட வந்துட்டார். திருவதிகை வீரட்டானம் வந்துட்டார். வந்தோடனே அதிகாலை பொழுது 4 மணி. அக்கா என்ன பண்றாங்க, வழக்கம் போல திரு அலங்கு, அலங்குன்னா என்னது, நம்மலாம் நம்ம கூட்டுவோமே அதுக்குதான் அலங்குன்னு பேரு.
ஒரு அரை மணி நேரம் கழிச்சு.
திரு அலங்கு எடுத்துக்கிட்டு கூட்டி மெழுகி கோலம் போடுறதுக்கு போறாங்க. இவர் வந்துட்டார்.
இல்லை, வந்தாப்புல
வந்தோடனே இவரையும் சேர்த்து அழைச்சிக்கிட்டு போய் கோயில்ல வீரட்டானேஸ்வரர், அட்ட வீரட்ட தலங்கள்ல ஒன்று, உக்கிர பிரதிஷ்டை தலம், அங்கே கூட்டிகிட்டு போய் என்ன பண்றாரு, சாமியை காமிக்கிறாங்க.
ஆ சரி, நீங்கள் இது செஞ்சு 15. நாங்கள்
போறாரு. அக்கா வந்து என்ன பண்றாங்க, முதல் திருநீர் கொடுக்குறாங்க. நம்ம சைவத்துல முதல்ல எது முக்கியம்னா திருநீர் தான் முக்கியம். இப்ப சொன்னோம்ல விநாயகர் வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி. வேடம்ங்கிறது சைவத்துல மிக முக்கியம். திருநீரு, உத்ராக்கம், சிவசிவ இது மூணும் கண்டிப்பா இருக்கணும். பத்து இருக்கு இதுல, புறப்பத்து அகப்பத்து வேற இருக்கு அடியார்களுக்கு இலக்கணம். அதெல்லாம் ரொம்ப விரிவா போகும். முக்கியமா திருநீர் உத்ராட்சம் தான் வேடம், சிவ வேடம். என்ன செஞ்சாங்களாம், திருநீர் கொடுத்தாங்க. திருநீர் வந்து நமக்கு பெரிய மருந்து. தீராத நோயெல்லாம் தீர வைக்கிறது திருநீர். அருநோய்கள் கெடவெண்ணீர் அடியாராகில்பாரு நாவுக்கரசர் தான் சொல்லுவார். ஏன்னா அவருக்கு திருநீர்னால அந்த சூளை நோய் நீங்கினது. என்ன பண்றாங்க, திருநீர் கொடுத்தோடனே திருநீரை வாங்கி பூசுறாரு. திருவாளர் திருநீற்றை திலகவதியார் அளிக்க பெருவாழ்வு வந்ததுன்னு நினைச்சாராம். அந்த திருநீரை, ஏன்னா மாற்று சமயத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு வயிறு வலியோட. அந்த திருநீரை கொடுத்தோன்னே என்ன செஞ்சாராம், பெருவாழ்வு வந்துருச்சுன்னு. அக்காவை பார்த்தோன்னே ஒரு 100% ஒரு 10 குறைஞ்சது. திருநீர் கொடுத்தாங்க, அப்புறம் 10 குறைஞ்சிருச்சு. இப்போ போய் சாமியை பார்த்தாரு வீரட்டானேஸ்வரர். அதுல அப்பா நம்பிக்கை வந்துருச்சு. அப்பதான் பாடுறாரு இந்த பதிகம். இந்த பதிகத்தை வந்து நம்ம முன்னோர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்க, நோய் வந்துட்டா வைத்தியரை பார்க்கலாம் போறதில்ல, இந்த மாதிரி திருநீரை பூசி அந்தந்த பதிகங்களை தான் பாடினாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கடைப்பிடிக்கணும். இப்ப அந்த பதிகம் தான் நம்ம வந்து பாட போறோம். திருநாவுக்கரச பெருமான் வந்து திருவதிகை வீரட்டானத்தில் அருளி செய்த சாமி வந்து வீரட்டநாதர், இறைவி வந்து திருநிலைநாயகி வன்கொல்லி. இன்னுமே நமக்கு யாருக்கு வயிறு வலி தீராத வயிறு வலினாலும் திருநீரை பூசி இந்த பதிகத்தை பாடினா தீரும். தீரலைன்னா வந்து கேட்கலாம், என்னம்மா அன்னைக்கு சொன்னீங்களே அப்படின்னு. சிற்றம்பலம். ரெண்டு ரெண்டு வரி இதே மாதிரி நீங்க மேலே ஏன்னா இது இப்படியே தான் படிக்கணும். ரொம்ப ரொம்ப இழுத்து படிக்கக்கூடாதான். ஏன்னா வயிறு வலியோட பாடுறதுனால ரொம்ப ஹையா போகாம கூற்றாயினவாறு விலககலீர் கொடுமை பல செய்தன நானறியேன்.
ஏற்றாயடியே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும்.
தோற்றாதென் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கியிட.
ஆற்றேன் அடியேன் அறிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தேன் நினையாதொரு போதும் இருந்தறியேன்.
கஞ்சம் இது ஒப்பது கண்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கிட.
நஞ்சாகி வந்தென்னை நலிவதனை நணுகாமல் துறந்து கரந்துமினீர்.
அஞ்சேலும் எண்ணீர் அறிகையிடில வீரட்டான துறை அம்மானே.
பணிந்தாரண பாவங்கள் பாற்றவல்லீர் படுவெண்தலையில் பழி கொண்டுழல்வீர்.
துணிந்தேன் உமக்காள் செய்து வாழலுற்றாய் சுழிகின்றது சூளை தவிர்த்தருளி.
இழிந்தார் பொடி கொண்டு மெய் பூசவல்லீர் பெற்றம் ஏற்றுகந்தீர் சுற்றும் வெண்தலை கொண்டு.
அளித்தீரடியே அறிகை எழில வீரட்டான துறை அம்மானே.
முன்னம் அடியேன் அறியாமையினால் முனிந்தன்னை நலிந்து முடக்கியிட.
பின்னை அடியேன் உமக்காளும் பட்டேன் சுடுகின்றது சூளை தவிர்த்தருளி.
தன்னை அடைந்தார் வினை தீர்ப்பதன்றோ தலையாயவர் தம் கடன் ஆவதுதான்.
அண்ணலடையார் அறிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
காத்தாழ்பவர் காவல் இகழ்ந்தமையால் கரை நின்றவர் கண்டுகொள் சொல்லி.
நித்தாய கயம் புக நோக்கிட நிலை கொள்ளும் வழி துறை ஒன்றறியேன்.
வார்த்தை இது ஒப்பது கேட்டறியேன் வயிற்றோடு துடக்கி முடக்கியிட.
ஆத்தார் புனலார் அதிகை எழிலா வீரட்டான துறை அம்மானே.
சலப்பூவொடு தூபம் மறந்தறியேன் தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன்.
நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன் உன்னாமம் என்னாவில் மறந்தறியேன்.
உழந்தார் தலையில் பழி கொண்டுழல்வாய் உடல் உள்ளொரு சூளை தவித்தருளாய்.
அளந்தேன் அடியேன் அதிகை எழிலா வீரட்டான துறை அம்மானே.
உயர்ந்தேன் மனை வாழ்க்கையும் உன் பொருளும் ஒருவர் தலை காவல் இலாமையினால்.
வயந்தே உமக்கால் செய்து வாழலுற்றால் வழிகின்றது சூளை தவிர்த்தருளி.
பயந்தே என் வயிற்றின் அகம்படியே பறித்து புரட்டி அறுத்தீர்த்திட நான்.
அயந்தேன் அடியேன் அதிகை எழிலா வீரட்டான துறை அம்மானே.
கழித்தேன் மனை வாழ்க்கை மகிழ்ந்தடியேன் பஞ்சம் மனம் ஒன்றும் இலாமையினால்.
சலித்தார் ஒருவர் துணையாரும் இல்லை சங்கரன் குவளை காடுடையம் பெருமான்.
கழித்தே என் வயிற்றின் அகம்படியே கலக்கி மலக்கிட்டு கவர்ந்து தின்ன.
அழுத்தேன் அடியேன் அதிகை எழில வீரட்டான துறை அம்மானே.
பொன் போல மிளிர்வதோர் மேனியினீர் பொறிபுஞ்சடையீர் மெலியும் பிறையீர்.
துன்பே கவலை பிணியென்றிவற்றை நல்காமல் புறத்து கலந்துமினீர்.
என் தோழிகள் உம்மை இனி தெளியார் அடியார் படுவது இதுவேயாகில்.
அன்றே அமையும் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
போத்தாய் அங்கோராணையின் ஈருரிந்தோள் புறங்காடரங்கா நடம் ஆடவல்லாய்.
ஆத்தான் அரக்கன் தனை மாழ்வருக்கி அலர்த்திட்டருள் செய்த அது கருதாய்.
பேர்த்தும் புரண்டும் விழுந்தும் எழுந்தாள் என் வேதனையான விளக்கீடாய்.
ஆத்தான் புனல் சூழ் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
அத்தார் புனல் சூழ் அதிகை
அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே.
வீரட்டான சிற்றம்பலம்.